வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. கோவையில் இருக்கக்கூடிய சின்ன தடாகம் பகுதியில் பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மணல் திருட்டப்பட்டிருக்கிறது. அதுக்காக சென்னை உயர்நீதிமன்றம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. ஃபைனே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடியா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை, ஃபைன் மூவாயிரம் கோடி. அப்புறம் தமிழ்நாடு இருக்கக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வேணாம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கம்மி பண்ணியிருக்காங்க. கம்மி பண்ணதே தொள்ளாயிரம் கோடி. நம்ம என்ன கேட்குறோம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு என்ன அவ்வளோ அக்கறை இதை கம்மி பண்ண? அப்போ யாரை காப்பாற்ற முயல்கிறீர்கள்? கேள்வி வருமா வராதா? ஒரு பக்கம் தொழில் முதலீடுகளை பெருக்கிவிட்டோம் திராவிட மாடல்னு சிஎம் சொல்கிறாரு. பார்த்துட்டு இருக்க திமுக உடன்பிறப்புகள் கூட சொல்லுங்கள், அது நம்ம ஒன்றும் புரியல. சாதாரணமாக இதை எல்லாரும் கடந்து போகிறாங்க, எந்த சேனல்லையும் பெரிய விவாதம் இல்லை. சரி, இது மக்கள் வந்து சில பேருக்காவது கொண்டு போய் சேர்க்கணும் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இழுத்து மூடல். எது? ஒப்பந்த காலம் முடிந்ததால் பொது கழிப்பறைகள் சம்பளம் வராமல் பூங்கா தொழிலாளர்கள் தவிப்பு. சென்னையில் இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி எட்டு பூங்காக்கள், இதில் வந்து பெரும்பாலானவை இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. உங்கள் ஏரியாவில் கூட சென்னையில் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கருத்தை சொல்லுங்கள். இந்த பூங்காக்கள் மூடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி இதில் உள்ள பிரச்சனையை போட்டிருக்காங்க. அது தனியார் மயமாக்கிட்டீங்க நீங்கள். போன ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே டெண்டர் முடிஞ்சு போச்சு. புது நிறுவனத்துக்கு டெண்டர் ஓப்பன் பண்ணணும். சரி, ஓப்பன் பண்ணிங்களா? புது நிறுவனம் வந்துருச்சா? ஏன்னா இப்போ அங்கே இருக்கக்கூடிய கழிவறைகள்லாம் மூடப்பட்டிருக்குன்னா இப்போ பூங்காவுக்கு வந்து இளைஞர்கள் மட்டும் வர மாட்டாங்க, முதியவர்கள் வராங்க. அவங்களுக்கு வந்து மு முதியவர்களுக்கு பல உபாதைகள் இருக்கும். கழிப்பறை அப்படிங்கிறது மிக்க முக்கிய முக்கியமான தேவை. அந்த கழிப்பறையெல்லாம் நீங்கள் மூடிட்டீங்கன்னா அப்போ எந்த என்ன மாடல் அரசு இது? நம்ம ஒன்றும் புரியல. கேட்டால் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுங்கிறீங்களே, இதை கூட கண்காணிக்காமல் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், mayor priya அவங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்க? தூய்மை பணியாளர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்க முடியல, அவங்கள தனியாருக்கு போங்க சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி அனுப்புனீங்கல்ல. நேற்று வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம். இதையெல்லாம் மீறி மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வருங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன் இதை சொல்கிறோம்னா, ஒரு பக்கம் சின்ன க தடாகம் பகுதியில் மணல் திருட்டு, அதாவது கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது இந்த ஆட்சியில் எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறது. நம்ம புதுக்கோட்டையில் ஜவஹர் அலி அப்படிங்கிறவரை லாரி ஏற்றி கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரில. இன்னொரு பக்கம் விஏஓ லூர்து சாமியை உள்ளே பூந்து வெட்டி கொள்கிறாங்க. நடந்துச்சா இல்லையா? அரசாங்க அதிகாரிக்கே இந்த நிலைமையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அங்கே போய் அடித்து கொன்னாங்க. அப்போ இன்றைக்கி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன? நம்ம சொ பொதுவாக வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் இந்த அரசியல்லாம் நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது இதை பேசுகிறது கட்டாயமாக இல்லையா? இப்போ என்னென்னா இதை மாதிரி பேசினா பெரும்பாலான மக்கள் வந்து இதை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் திராவிட மாடல்லாம் இப்படி தான் இருக்கும்ட்டு. இருந்தாலும் இதை பேசித்தான் ஆக வேண்டும். இப்போ சின்ன தடாகம் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு கோடி சதுர மீட்டர் அளவுக்கு அந்த அந்த மணலை அள்ளி இருக்கிறார்கள்.
இது க இது வந்து நாலு வருஷமாக திமுக அரசு ஏன் பார்க்கவே இல்லை? செங்கல் சூளைகள் எல்லாம் இவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. அப்போ இதற்கு பின்னணியில் வந்து செங்கல் சூளைகளை யார் பின்னால் இருந்து கண்ட்ரோல் பண்ணுறது? இது வந்து இத்தனாயிரம் கோடி புழக்கம்ங்கும் போது ஆளுங்கட்சி உள்ளே வராமல் இருக்குமா? சரி, ஆளுங்கட்சி உள்ளே வரலைன்னா எதுக்கு மாசு கட்டுப்பாடு வாரியம் போய் வந்து இல்லைங்க அதை அந்த ஃபைனை கம்மி பண்ணுங்கிறாங்க. அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடினா உண்மையிலேயே நமக்கு புரியல. அப்போ ஏற்கனவே மணல் அள்ளினது எவ்வளோ? அப்போ இன்றைக்கி வந்து பட்ஜெட்டு போடாமல் தடுமாறுறோம், நிதி இல்லை, ஒப்பந்த செவிலியர்களுக்கு கொடுக்கறதுக்கு நிதி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. அப்போ இதுக்கெல்லாம் இப்போ இந்த கொள்ளையெல்லாம் நீங்கள் தடுத்துருந்தீங்கன்னா நிதி கொடுத்துருக்கலாமே. இப்போ தமிழ்நாடு முன்னேறமா முன்னேறிய மாநிலம் முன்னேறிய மாநிலம் எல்லாம் ஓகே. தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம்னா எத்தனை குடும்பங்கள் முன்னேறி இருக்கிறது, அவ்வளோதான். மற்றவங்கெல்லாம் ரோட்டில் தான் நின்றுட்டுருக்காங்க. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விவாதம் ஏதாவது சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஏன்னா என் மக்களுக்கு வந்து இன்றைக்கி ஓபிஎஸ் சேருவாரா, இபிஎஸ் சேருவாரா, ஸ்டாலினுடைய வியூகம் நூறு ஜெயிக்குமா, இரநூறு ஜெயிக்குமா, ஒன்றிடுவோம் தமிழகம், அங்கே நாங்கள் வந்து டிஆர்பி ராஜா வச்சு இல்லைன்னா நாங்கள் முதலீடுகளை ஈர்த்து விட்டோம், இத்தனாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம், எல்லாம் ஓகே. இதுக்கு என்ன பதில்? அப்போ தமிழ்நாடு அரசில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஏன் சொன்னது? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கே என் நேரு அவர்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஊழல் நடந்திருக்கியா, அக்கௌண்ட்லேயே வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும் கோ கோவம்னா அக்கௌண்ட்டில் பணம் வந்திருக்கு, இது திருட்டு பணம், லஞ்ச பணம்னு சொல்லிட்டு இடி சொல்லுது. ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. அப்படிங்கும்போது இந்த நிலைய வித்துவான்கள் இங்கே பேசக்கூடியவங்க இதுக்கும் பாசிச பாஜக தான் காரணமாக எனக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு பாசிசம் காரணமாக நம்ம கே என்னங்க, எதை எடுத்தாலும் பாசிசங்கிறீங்க. நீங்கள் கொள்ளடிக்கிறீங்க, கொள்ளை நல்லாவே அவங்க உங்களை பிடிப்பாங்க, நீங்கள் கொள்ளை அடிச்சிருக்கீங்க ஐயா, நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க இடி. எஃப்ஐஆர் போடாமல் முறை தவறி நேராக டாஸ்மார்க்குடைய தலைமை அலுவலகம் போனால் அது தப்புன்னு கோர்ட்டு கண்டிக்குது. சரி, இடி முறையாக வந்து அப்ரூவல் வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா அப்ரூவல் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அப்போ இடிங்கிற புலனாய்வு அமைப்பு எதுக்கு அது மூடிடலாமா? நம்ம ஒன்றும் புரியல. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சம்பவம். அடுத்த சம்பவம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமான சம்பவம். சென்னை மாநகராட்சியில் தொள்ளாயிரத்தி எட்டு பூங்காக்கள் இருக்குங்க. இதில் வந்து எழுநூறுக்கு மேற்பட்ட பூங்காக்களை இரண்டு தனியார் நிறுவனங்கள் பராமரித்து வருகிறது. அவ்வாறு பராமரிக்கும் நிறுவனங்கள் அங்கு பணியாற்றும் பூங்கா பணியாளர்களுக்கு முறையாக ஊதியம் வழங்குவதில்லை. அது வேற. குறிப்பாக திருவிக்கா நகர் எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தாறு ஆகிய மண்டலங்கள் இரண்டு மாதமாக ஊதியம் கொடுக்கல, காசு கொடுக்கல. அதே நேரத்தில் மேயர் பிரியாவுடைய எழுபத்தி நாலு வார்டு இருக்குல்ல, அங்கே மட்டும் காசு கொடுத்துட்ருக்காங்க. மேயர் பிரியாவுடைய அந்த பகுதியில் மட்டும் அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க. அந்த பூங்கா இயங்கி கொண்டிருக்கிறது. மாதவரம் மண்டலத்தில் ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட பூங்காக்கள் இருக்குது, அதுவும் இயங்கவில்லை. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, கழிப்பறை ஒப்பந்த பணி ஒப்பந்தம் வாயிலாக தனியாருக்கு விடப்பட்டிருந்தது. கழிப்பறை பராமரிப்பதற்கான ஒப்பந்தம் கடந்த மாதமே முடிந்துவிட்டது. டெண்டர் கோரப்பட்டு எல்லாமே இருக்குது. ஏன் இவங்க அதுக்கு முயற்சி பண்ணலை?
டெண்டர் கோராதால் பொது கழிப்பறைகளுக்கு தற்காலிகமாக பொது பூட்டு போட்டுள்ளது. இதில் காமெடி என்னென்னா, ஏற்கனவே அங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்கல்ல தொழிலாளர்கள், அந்த ஒப்பந்த நிறுவனம் வந்து வேலைக்கு வச்சுருக்காங்க. ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க, அவங்க குழந்தைங்க அங்கே அவங்க பக்கத்தில் ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வருமானம் என்ன நீங்களே சொல்லுங்க. இப்போ அவங்களுக்கு காசும் கொடுக்கறதில்ல. இப்போ அவங்க வந்து அவங்களுக்கும் ரெஸ்ட் ரூம் தேவையில்லை, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அப்புறம் என்ன சுச்ச பாரத் அப்படின்னு இவர் யார் நம்ம பிஎம் கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் கூட்டணும்னாரு, எல்லா வீட்லையும் கழிப்பறை வேணும்னாரு. அப்போ பொது கழிப்பறை இந்த நேரத்தில் நட நிலைமையில் இருக்குது. இன்னொரு பக்கம் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த வெளியில் ரோட்டெலாம் பார்த்துருப்பீங்க, அங்கே நிறைய கழிப்பறைகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து டெண்டர் விட்டீங்க. அதையும் பல அதில் முக்கால்வாசி மூடி தான் இருக்கும். அப்போ ஒன்றும் புரியல, டெண்டர் விட்றீங்களே அவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களான்னு கண்காணிக்கணுமா கண்காணிக்க கூடாதான்? நீங்களே பண்ண வேண்டியதானே. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாலவாக்கம், திருவான்மியூர் பல கடற்கரைகள் வந்து தனியார் மயமாக்கிச்சு. அங்கே வந்து நீங்கள் வந்து இது நவீன வசதிகளுடன் பண்ணுறோம் அப்படின்ட்டு அதுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கியிருக்கீங்க ஒரு பார்க், ஒரு இதுக்கு பீச்சுக்கு. அப்போ இந்த பணம்லாம் எங்கே போயிடுது? டெண்டர் விட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ கூட சிஎம்டிஏ சார்பாக அந்த பூங்கா கட்டுறோம், அது கட்டுறோம், இது கட்டுறோம் நிறையா வந்து நம்ம சேகர் பாபு சொல்லிகிட்டு இருக்காரு. நிதியே இல்லை, எப்படி கட்டுவீங்க? சரி, அது வந்து மாநகராட்சி பண்ண வேண்டிய வேலை, எதுக்கு சேகர் பாபு பண்ணுறாரு? உள்ளே போய் நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம பழனிசாமி அவர்கள் காலத்தில் சொல்ல சிஎம் சொல்லுவார்ல, கனெக்ஷன் கன கனெக்ஷன் கரப்ஷன் என்ன சொல்லுவார்ல, அது இது இந்த ஆட்சிக்கு தான் கரெக்டாக பொருந்தும். அப்போ இன்றைக்கி இந்த க இந்த க இந்த கழிப்பறைகள் மூடல் அப்படிங்கிறது ஒரு ஆட்சிக்கு முடியறதுக்கு ஒரு நாலஞ்சு மாதம் தான் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா என்னென்னா, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க ஒரு பெரிய ஒரு நிறுவனத்துக்கு இவங்க டெண்டர் விட்டுட்டாங்க, எங்கெங்கே போய் சேரணுமோ பச போய் சேர்ந்துருச்சு, அந்த நிறுவனம் அமைதியாக இருக்குது. இப்போ அந்த நிறுவனத்தை ஏன்டா நீ பண்ணலன்னு கேட்டிங்கன்னா, கமிஷனை திருப்பி விடுங்கன்னா கிளம்புறேன்னா என்ன பண்ணுவாங்க? அதனால் அமைதியாக விட்டாங்க. தொடர்ந்து இதை மாதிரியான முறைகேடுகள் வந்து கொண்டு இருப்பது இதுதான் திராவிட மாடலான்னு கேட்க. இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்க, நீங்களே திமுக ஆளுங்களாக கூட இருங்க. இப்போ ஒரு பூங்காவுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அங்கே அங்கே வந்து வச நீங்கள் ஓரளவுக்காக ஓரளவுக்கு மினிமம் வசதியாவது செய்யணும்ல. இந்த கழிப்பறைங்கிறது எவ்வளோ முக்கியம், அதையே நீங்கள் இந்த அளவுக்கு பராமரிச்சிங்கன்னா அப்போ நீங்கள் வந்து நாட்டை எப்படி ஆளப்போகிறீர்கள்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய அந்த கழிப்பறைகள் நிறைய பூட்டி தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு போக்குவரத்து காவலர் வந்து நின்றுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே கழிப்பறையாக உபயோகப்படுத்துவார் எல்லாருமே, பெண்கள் எல்லாருமே. ஆனால் நீங்கள் அதையே இப்போ தரமற்று இருந்ததுன்னா, தரமற்று இல்லை பூட்டியே இருக்குது. அப்போ அந்த டெண்டர் கொடுத்தவங்கள என்ன நீங்கள் பண்ணுறீங்க? எதுக்கு அந்த முதல்ல டெண்டர் கொடுக்குறீங்க? இப்போ மாநகராட்சியுடைய பணி தான் என்ன? அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களை நீங்கள் வந்து தனியாருக்கு போங்கங்கிறீங்க. இப்போ மக்கள் என்ன கேட்குறாங்க, மேயரு கவுன்சிலரு யாருமே வேணாம், எல்லாத்தையும் தனியாருக்கே விட்டுருவோம், மாநகராட்சியை தனியாரே மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருப்பரங்குன்றம் விஷயத்தை வச்சு மக்களை திசை திருப்புறீங்க. இன்னொரு தடவை இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கா அவர்கள் வந்து ஒட்டக பூஜை பண்ணுறாங்க, இன்னொரு கோயிலில் போய் பூஜை பண்ணுறாங்க. அது உங்கள் தனிப்பட்ட விஷயம். இப்போ நம்ம அதை தனிப்பட்ட விஷயம்னு சொல்கிறோம்ல. அப்போ இந்த இங்கே இங்கே ஒரு கோயிலில் இப்படி பண்ணுவாங்க, அங்கே ஒரு கோயில் அப்படி பண்ணுவாங்கங்கும்போது மக்கள் என்ன யாரை ஏமாற்ற பார்க்குறீங்கிற எண்ணம் வருமா வராதா? அப்போ சிறுபான்மை மக்களும் நீங்கள் ஏமாத்துறீங்க, பெரும்பான்மை மக்களும் ஏமாத்துறீங்க. எதை கேட்டாலும் பிஜேபி வரும் பிஜேபி வரும். இந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் கொள்ளடிக்கிறது எப்படி நம்ம மறக்க முடியும்? இப்போ சேகர் பாபு அவர்களோ இல்லை நம்ம செந்தில் பாலாஜி அவர்களோ இவங்கெல்லாம் வந்து சம்பாதிக்கவே இல்லைன்னு மக்கள் நம்புறாங்கன்னு நினைக்கிறீங்க. சேகர் பாபு மேலாம் அவ்வளோ மக்களுக்கு கோவம். நீங்களே பார்த்துட்டு இருக்க மக்களே நீங்கள் சொல்லுங்கள், mayor priya அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது இன்றைக்கி த இன்றைக்கி சென்னையில்? ம் இப்போ வந்து ரோட்டில் இருக்க அந்த குண்டும் குழியுமாகுது சாலைகள், அதை வந்து மேலே வந்து புதுசாக ரோடு போடல, அதை ஒட்டும் கூடிய பணி எங்கே உலகத்திலேயே எங்கேயாவது இந்த மாதிரி ஒட்டுற வேலை எங்கேயும் நடக்காது, நம்ம ஊரில் தான் நடக்கும் ஒட்டுறது. அப்போ கேட்டால் வந்து நாங்கள் வந்து முதலீடுகளை ஈர்த்து விட்டோம். எப்படிங்க முதலீடுகள் வரும்? இந்த மாதிரி தரமற்ற சாலைகளை வச்சு சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி பிரச்சனை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நைட் டியூட்டி போகிறவங்களுக்கெல்லாம் வந்து பெண்கள் நிறைய ப இந்த சென்டர் அந்த கால் சென்டர்லாம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும்போது எப்படி வருவாங்க? முதலீடுகள் எப்படி ஈர்ப்பீங்க? அதனால தான் ஆந்திரா போகுது. அதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒன்றிய அரசு வஞ்சிக்குது, இதுக்கும் ஒன்றிய அரசுக்கு என்ன சம்மந்தம்? நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேது. ரேவந்த் ரெட்டி முதலீடுகள் இருக்கிறாரு, உங்களால் ஈர்க்க முடியல. இதை எதை பற்றியும் யாரும் பேசக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம பேச வேண்டியது என்னென்னா தந்தை பெரியார் அவர்களை பற்றிய சிந்தனைகள். இப்போ தான் புதுசாக ஞாபகத்துக்கு வரும் திமுகவுக்கு தந்தை பெரியாருடைய சிந்தனைகள்லாம். உடன்பிறப்பே வா, பகுத்தறிவு தான் நமக்கு முக்கியம், பாசிச ஆட்சி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பண்ணுற ஆட்சியை விட மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா ரெண்டும் மோசம்தான், யார் வந்தால் என்னங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. இதை திமுக உணர வேண்டும். திமுக தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தால் பிஜேபி பெருமளவுக்கு வளரும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, திமுக இருப்பது தான் பிஜேபி வளருவதற்கான காரணம். பழனிசாமி அவர்கள் நாலு வருஷம் இருக்கும்போது கூட பிஜேபி இந்த அளவுக்கு வரல, திமுக இருக்கும்போது தான் வளருது. அதற்கு காரணம் நீங்கள் ப அடிக்கிற கொள்ளையால் மக்கள் அலறி கொண்டிருக்கிறார்கள். மக் அதாவது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மாதிரியான பேச்சு, ஆபாசமான பேச்சு, என்ன பேச்சுன்னு பேசுகிறாங்கன்னே தெரியல. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு முடிவை எடுப்பார்கள். நம்ம தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். நீங்களே சொல்லுங்கள், இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது அதை எப்படி மறுத்து விட்டு திமுக மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.